வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. ஒரு பெண் வெளித்தோற்றத்தில் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது ஒரு நாள் அழிந்துவிடும். ஆனால் இதயத்தின் மறைந்திருக்கின்ற அந்த அன்பான அழகான குணங்களே அவள் என்றென்றும் அழகாக இருப்பாள். இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதையின் தலைப்பு பெண்மையின் அழகு. கவிதை பெண்மையின் அழகு. குடும்பத்தில் பாசம் அவள் மெழுகின் தீபம். குடும்பத்தில் பாசம் அவள் மெழுகின் தீபம். ஏழையில் கரிசனை அவள் வேஷமில்லாத அன்பு. ஏழையில் காட்டும் கரிசனை அவள் வேஷமில்லாத அன்பு. சமாதான கரங்கள் அவள் சாந்தமான பேச்சு. சமாதானமான கரங்கள் அவள் சாந்தமான பேச்சு. பவ்யமான பண்பு அவள் பாசத்தின் ஊற்று. பவ்யமான பண்பு அவள் பாசத்தின் ஊற்று. மலர்களின் அழகு அவள் மலரும் புன்னகை. மலர்களின் அழகு அவள் மலரும் புன்னகை. வெளித்தோற்ற அலங்கரிப்பை விட அவளின் இதயம் அழகு. வெளித்தோற்ற அலங்கரிப்பை விட அவளின் இதயம் அழகு. ஏன்? மறைந்திருக்கும் அமைதியும் சாந்தமும் அவள் பெண்மையின் அழகு. மறைந்திருக்கும் அமைதியும் சாந்தமும் அவள் பெண்மையின் அழகு. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்கள் நண்பிகள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன்.